ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கிவிட்டு நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியமாக எண்ணி விடாமல் முழுமையாக கேட்டுக்கொள் என் குழந்தையே. உனக்கான கூட்டு சதிகள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அது என்னவென்றே சொல்ல உன் தாய் வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. உனக்கே பிறகு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வாய். இதை கேள் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உனக்கு நான் ஒரு வாக்கை கொடுக்க வந்திருக்கின்றேன். தள்ளிவிட்டு போய்விடாதே. அலட்சியம் அதிகமானால் உனக்கு ஆபத்து உன்னை நெருங்கி என்பதை புரிந்து கொள் என் குழந்தையே. இதை தொடர்ந்து இறுதி வரை பொறுமையாக கேள் என் தங்கமே. உன் சிந்தையில் இதை பதிய வைத்துக்கொள் என் குழந்தையே. மறந்து விடாதே. இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். செய்து கொண்டிருக்கும் காரியங்கள் அப்படிப்பட்ட முக்கியமான காரியங்கள் என்பதை தெரிந்து கொள் என் குழந்தையே. வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கும் நடந்து முடிந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை தேடி நீ ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் இந்த பிரச்சனைகள் உனக்கு அள்ளி கொடுத்து கொண்டிருப்பவர்கள் உன் முடிவை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. உனக்கு முடிவை கொடுத்தாக வேண்டும் என்ற தீர்மானத்தில் உனக்கு அதை கொடுத்தே ஆக வேண்டும் என்ற உறுதியாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த எதிரிகளின் எண்ணம் என் குழந்தையே, இந்த உலகத்திலேயே அவர்களின் கண்களுக்கு முன்னால் நீ விழுந்து விழிக்க கூடாது. அவர்களை இனி என்னை பார்க்க விடக்கூடாது. அவர்கள் முன் உன் முகத்தை இனி வில் பார்த்துவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டு உன்னை ஒரே அடியாக அழித்து தீர வேண்டும் என்ற முயற்சியில் அவர்கள் இறங்கிவிட்டார்கள் பிள்ளையே. உன்னை அவர்கள் இனி பார்க்க கூடாது என்பதற்காக இந்த அளவிற்கு அவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை ஒரே அடியாக மேலோகம் அனுப்பிவிட வேண்டும், உன்னை புதைகுழியில் தள்ளி புதைத்து விட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வளர்ந்து விட்டது என் தங்கமே. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த உன் தாய் உனக்காக ஓடோடி ஓய்வின்றி வந்திருக்கின்றேனே. என்னை அலட்சியப்படுத்தி விடாமல் இதை முழுமையாக கேள் என் தங்கமே. இன்னும் அவர்கள் என்னென்ன செய்ய காத்திருக்கின்றார்கள் என்பதை இதை கேட்டு தெரிந்து கொள். உனக்கான பதிவு இல்லை என்று அலட்சியம் செய்துவிட்டு போனாயானால் உனக்கு நடக்க இருக்கின்றதை நீ அறிந்து கொள்ள மாட்டாய். உனக்கு தினந்தோறும் அனுதினமும் உனக்கு அவர்கள் ஒன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. அதை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா என்றால் இதை முழுமையாக பார் என் குழந்தையே. என்னை பொறாமை எண்ணம் அழித்து தீர வேண்டும் என்று அவர்களின் பொறாமை எண்ணங்கள் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கின்றது என் குழந்தையே. இந்த அக்கிரமக்காரர்கள் ஒருவரா இருவரா அவர்கள் மூவரா இல்லை ஒரு குழுவாக சேர்ந்துதான் இந்த காரியங்களை செய்து கொண்டு இருக்கின்றார்களா என்பதை தெரிந்து கொள் முதலில் என் தங்கமே. தனியாக நின்று இந்த காரியங்களை எல்லாம் முடிக்க முடியாது என்று எண்ணி துணையாக மூவரை அழைத்து நால்வராக சேர்ந்து உனக்கு இங்கு தீமைகளை அள்ளி அள்ளி கொட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. இதை முதலில் தெரிந்து கொள். அது யார் என்பதை யோசித்துப் பார் என் குழந்தையே. உனக்கு புரியும் என் தங்கம் என்று உன் தாய் நம்புகின்றேன். உன் அந்த வலிகளை எல்லாம் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்த நால்வரே என் தங்கமே. உன்னால் தாங்க முடியாத அந்த உன் உடலின் அதீத வலிகளை கொடுத்து கொண்டிருப்பவர்களும் இவர்களே என் தங்கமே. உன்னால் தாங்க முடியாத உன் உடலின் அதீத வலிமையை அனுபவித்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? இது உண்மைதானே என் குழந்தையே. உன் உடம்பில் அங்குமிங்கும் வலிகள் வருவது இது உண்மைதானே. உன்னால் அதையெல்லாம் தாங்க முடியவில்லை, அதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியவில்லை. எப்பொழுதுமே ஒரு இடம் வலித்தால் பிறகு ஒரு இடத்தில் வலி என்று தோன்றிக் கொண்டே இருக்கின்றது. உன் உடல் முழுக்க எங்கெங்கு வலிகள் வரக்கூடாது என்றாலும் அங்கே வலிகள் வந்து அந்த வலிகள் உன் உயிரை எடுக்கும் அளவிற்கான வலியாக இருக்கின்றது. அந்த அளவிற்கு உனக்கு வலியை கொடுக்கின்றார்கள் என் தங்கமே. ஐயோ, இந்த வலியை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே என்று நீ கதறி அழுத அல் கூட இந்த வலி உன்னை விட்டு போவது போல் தெரியவில்லை. நீ கதறி அழுவும் அளவிற்கு உன் உடலில் வலி ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. அந்த அளவிற்குத்தான் உன் வலிகளை கொடுத்து உன்னால் தாங்க முடியவில்லை என் பிள்ளையே. உன்னுடைய வயிற்றிற்குள் வரும் வலி அது வேறு விதமான ஒரு வலி. உன் வயிற்றை பிரட்டி ஒரு வலி வருமே, அந்த வலியில் வாந்தி எடுப்பது போல ஒரு வலியாக வரும். ஆனால் அது வெளியேயும் வராது, உள்ளேயும் வ இருக்காமல் உள்ளேயும் அமைதியாக இருக்க முடியாமல் அது அங்கும் இங்கும் புரண்டு புரண்டு உனக்கு ஒரு பெரிய வலியை, உயிர் போகும் வலியை அது கொடுத்து கொண்டே இருக்கின்றது அல்லவா என் தங்கமே. அது நரக வழிதானே தங்கமே, இது சரிதானே என்று உன் உயிரை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் துடித்து கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. அவர்கள் ஒன்று உன் உயிரை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் உன்னை நடமாடாதபடி அவர்கள் தடை செய்ய வேண்டும். அதாவது நீ எழுந்து நடக்க முடியாமல் இருக்க வழியை கொடுக்க வேண்டும் என்று உன் கண்ணில் அவர்கள் பட்டுவிடக் கூடாது, அவர்களின் கண்ணில் நீயும் பட்டுவிடக் கூடாது. மறைமுகமாக இருந்து அவர்கள் என்னை தாக்கி நீ அந்த வலிகளை தாங்க முடியாமல், வேதனைகளை தாங்க முடியாமல் இறுதியில் உன் உயிரையே எடுத்து அந்த உயிரை எடுக்கும் அளவிற்கு கூட அவர்கள் தயாராகி விட்டார்கள் என் தங்கமே. உன் உயிரை எடுத்தே தீர வேண்டும் என்று அவர்கள் அடம்புடித்து நிற்கின்றார்கள் பிள்ளையே. என் பிள்ளையே, உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தது என்ன தெரியுமா? நான் சொல்ல வந்த காரியம் என்னவென்று உனக்கு தெரியுமா? உனக்கு அவர்கள் பாடையை கட்டி வைத்து நால்வராக கூட்டு சேர்ந்து அங்கு உன் உருவ படத்தை செவிற்றில் பதித்து வைத்து உன் படத்தின் முன் அனைவரும் ஒப்பேறி விட்டு கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. அது அனுதினமும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் என் குழந்தையே. இது என்ன நோக்கத்தில் செய்கிறார்கள் என்று உனக்கு புரிகிறதா என் தங்கமே? இதன் நோக்கம் என்னவென்று தெரியுமா? ஒரு நாள் இது உண்மையாகும் என்று அனுதினமும் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காரியத்தை ஒரு நாள் கூட மறந்து விடாமல் உன்னை அழிக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளால் அனுதினமும் இதை மறந்து விடாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே. கெட்டதை செய்யும் அவர்களுக்கே இத்தனை நம்பிக்கை இருக்கின்றதே, உனக்கு ஏன் இருக்க மாட்டேங்கிறது என் குழந்தையே? இவ்வளவு நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கும் பொழுது இந்த தெய்வத்தின் குரலை கேட்கும் உனக்கு ஏன் நம்பிக்கை குறைகின்றது? குறைந்து விடக்கூடாது என் குழந்தையே. அதை அடுத்த அளவிற்கு எடுத்து செல்லலாம் என் தங்கமே. அதை அனைத்தையும் தடுத்து விடலாம், அனைத்தையுமே தடுத்து நிறுத்தி விடலாம் என் தங்கமே. அதே பாடையை திருப்பி அவர்களுக்கு கட்டி விடலாமா? நாம் அதே பாடையில் அவர்களை ஏற்றி விடலாமா? என்னால் முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றதா என் பிள்ளையே உனக்கு? உன் வாழ்க்கையில் இருக்கும் முழுமையான கஷ்டங்களை தீர்ப்பதற்கான இந்த வாழ்க்கை உனக் உன்னிடம் எடுத்து வைத்திருக்கின்றது என் குழந்தையே. இந்த உன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் சீரழிக்க நினைக்கின்றார்களே, அது சரிதானா? அவர்களை அழிக்க வேண்டும் என் குழந்தையே. உன்னிடம் அவன் பாடையை கட்டும் இன்னும் எத்தனை இருந்தாலும் சரி, கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், அத்தனையுமே உனக்கு முன்னால் நின்று தடுத்து கொண்டே இருப்பேன் உன் தாய். இது சத்திய வாக்கு என் பிள்ளையே. உனக்காக அத்தனையுமே நான் உனக்கு முன் நின்று உனக்கு எதையும் வரவிடாமல் தடுத்து கொண்டே இருப்பேன். இதை நான் உனக்கு செய்வேன் என் குழந்தையே. உன் மீது பாசம் இருக்கும் இந்த தாய் உனக்காக ஓடி வந்து இத்தனை செய்கின்றேனே. என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக கேள் என் தங்கமே. உன் மீது நான் இருக்கின்றேன். என்னுடைய நம்பிக்கையோடு நீ இரு என் தங்கமே. உன் எதிரிகளை பாடையில் ஏற்றிவிடலாம். நீ எதையும் நினைத்து கவலைப்பிடா படாதே. அத்தனையும் உன் தாய் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு வரும் முன்னரே உன் தாய் உனக்கான ஆபத்தை தெரிந்து அதை முறியடித்து விடுவேன் என்ற நம்பிக்கை இருந்தால் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் மன தைரியமாகவும் இரு என் குழந்தையே. உனக்கு வருகின்ற அத்தனை வழிகளும் சற்று தற்காலிகமானதே என்று என்று எண்ணி நீ மகிழ்ச்சியான பயணத்தை மேற்கொள்ளு என் தங்கமே. உன் வாழ்க்கையில் அடுத்த கட்ட பயணத்தை மேற்கொள்ளு என் தங்கமே. உனக்கு நடக்கின்ற அத்தனையும் தடுத்து நிறுத்த உன் தாய் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இந்த உலகத்தை வலம் வா என் தங்கமே. உன் வளர்ச்சியை உயர்த்து என் தங்கமே. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். நிம்மதியாக நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன் தாய் உனக்காக அனுதினமும் ஓய்வின்றி உன்னை என் விதமான ஆபத்தும் வந்து தாக்கிவிடாமல் நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னை பாதுகாத்து வருகின்றேன். நான் இருக்கின்றேன். எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு உன் தாய் நல்லதை மட்டுமே செய்வேன் என் தங்கமே. கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.